வணக்கம். பழனி விநாயகர் ஜோதிடம் எம்பி அரங்கநாதன். KAJAMUGAN ASTRO TV சேனலுக்காகவும் நம்ம பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். இன்றைய பதிவு டிசம்பர் நான்காம் தேதி சென்னையை தாக்கிய புயலும், டிசம்பர் பதினேழாம் தேதி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களை தாக்கிய கனமழையும் பற்றியது. பேசுவோமா? பேசுவோம். வாஸ்து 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 என்கிறார்களே, இந்த வாஸ்து நிபுணர்கள் பார்த்து பார்த்து கட்டிய வீடுகள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கியதா இல்லையா? அங்கு வாஸ்து ஜெயித்ததா? வாஸ்து பார்த்து கட்டிய வீடு தண்ணியில் மூழ்கவில்லையா? வாஸ்து பார்த்து கட்டிய வீடுகள் குள்ள தண்ணி போகலையா? வாஸ்து பார்த்து கட்டிய வீடுகள் தப்பித்துக் கொண்டதா என்றால் இல்லை. வாஸ்து என்பதும் ஜோதிடம் என்பதும் ஓரளவுக்குத்தான் பொருந்தும். ஜோதிடத்தை நம்பியே போனால் வாழ்க்கை ஒண்ணுக்கெல்லாம் போயிடும். வாஸ்தை நம்பியே போனால் அவ்வளவுதான், முடிஞ்சு அவன் கதை. வாஸ்தையும் சரி ஜோதிடத்தையும் செய்ய சரி, நீங்கள் அளவோடு பின்பற்றுங்கள். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி சும்மா உப்பு போடுற மாதிரி போடணும். சர்க்கரை பாருங்க போட்டால் சுகர் வந்துடும். லேசாக உப்பு போட்டால் ருசிக்கும், ரொம்ப போட்டால் ஒன்றுக்கு உப்பு சத்து வந்துடும். அந்த மாதிரி தான் வாஸ்தும் ஜோதிடமும். அப்போ ஃபர்ஸ்ட் இப்போ வாஸ்தை பற்றி பேசிடுவோம். அப்போ இந்த மலையில் கட்டிய வாஸ்துப்படி கட்டிய வளமான வீடுகள், அடுக்குமாடிக்குரிய குடியிருப்புகள், வாஸ்துவை வாஸ்துவாக பார்த்து கட்டிய அனைத்து வீடுகளும் தண்ணீரில் மூழ்கியது. இதற்கு வாஸ்து நிபுணர்கள் பதில் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக முடியாது. சாக்கு போக்கெல்லாம் சொல்லக்கூடாது. எந்த வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சரி, அடியேன் சவால் வர்றேன். நீங்கள் எந்த வீடையும் தண்ணி பகுதியில் கூட கட்டினா அதுக்குள்ள தண்ணி வரத்தான் செய்யும். நீங்க வாஸ்து பார்க்குறப்ப சொல்லணும், இது வந்து ஏரி பகுதி, இது வந்து நதி பகுதி, இதுக்கு வந்து வாஸ்து கிடையாது சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. ஏன்னா காசு போயிடும். காசுக்காக வாஸ்து பார்த்து மக்களை கனமழையில் தள்ளி எங்க வீடு கட்டணும் அப்படிங்கிறத வாஸ்து சொல்லியிருக்கா? நீங்க சொல்றீங்களா? கிடையாதுல்ல. ஏன்? காசு. அப்ப வாஸ்து பார்த்து கட்டிய வீடுகள் ஏன் நீரில் மூழ்கியது? வாஸ்து நிபுணர்கள் இங்க வீடு கட்டலாமா வேண்டாமான்னு ஏன் சொல்லவில்லை அப்படின்னு நான் ஆணித்தரமா கேட்கிறேன். ஏன்னா எனக்கும் வாஸ்தை பத்தி கொஞ்சம் தெரியும். நான் பேசுவது அனைத்தும் அந்த துறை சார்ந்தது தான். நான் ஜோதிடம் பார்ப்பேன், வாஸ்து பார்ப்பேன், எண் கணிதம் பார்ப்பேன். இந்த மூன்று துறையிலும் அடியேன் முத்திரை பதித்தவன். வாங்க, யாராக இருந்தாலும். ஆனால் ஏன் மக்களை ஏமாற்றுகிறீர்கள்? நான் ஜாதகம் பார்க்கறேன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு பலனை சொல்லிட்டு கிளம்பிடுவேன், அவ்வளோதான். அவங்க கூட இருந்தாலும் எதுவும் சொல்ல முடியாது. அந்த விதி என்னவோ, நம்ம ரிஷிகள் என்ன வகுத்தாங்களோ, நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ, என்னுடைய அனுபவம் என்னமோ அதை மட்டும் தான் சொல்லுவேன். குடும்பம் பிரிவதாக வந்தால் சேர்த்தி வைத்து பழக்கம். பொருத்தம் இல்லையா? பொருத்தம் இல்லை என்று சொல்வேன். பொருத்தம் இருக்கா? இருக்குன்னு சொல்லுவேன். அவ்வளவுதான். எந்த ஒரு மக்களும் ஒருவரிடம் ஜோதிடம் பார்த்தோ ஒருவரிடம் வாஸ்து பார்த்தோ கல்யாணமோ அல்லது வீடோ கட்டுவது இல்லை என்பது ஆணித்தரமான உண்மை. என்னிடம் பொருத்தம் பார்ப்பவர்கள் பிறரிடம் பொருத்தம் பார்ப்பார்கள். அவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அந்த பொருத்தத்தை வளைத்துக் கொள்வார்கள். நான் பொருத்தம் பார்க்கறது வந்து பொருத்தம் மட்டும் பார்ப்பேன், வசதியை பார்க்க மாட்டேன். ஆனால் பிறரிடம் போய் பொருத்தம் பார்ப்பவர்கள் அவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அமைச்சுக்குவாங்க. உங்களை நம்பி யாரும் கிடையாது. ஆனால் ஜோதிடர்களே, வாஸ்து நிபுணர்களே, நீங்க தான் கிங்காங்னு சொல்லாதீங்க. முப்பது வருடம் அனுபவம் பெற்றவன், ஜோதிடத்திலும் சரி வாஸ்துலும் சரி. அப்ப வாஸ்து எங்க பேசும் எங்க பேசாது அப்படிங்கிறத நீங்க ஒரு வகுத்து வச்சிருக்கீங்களா? அது எந்த வாஸ்து நூலையும் கிடையாது. எங்க நீர்நிலைகளோ அங்க வீடு கட்டுறப்ப வருண பகவான் அந்த வீட்டை வந்து மூழ்க தான் செய்வார். நீங்க தடுக்க முடியாது. எத்தனை மாடி கட்டினா சரி, ரெண்டு அடுக்கு மாடி வரைக்கும் தண்ணி போயிடுச்சு. அதே மாதிரிதான் அவனுக்கு என்ன எழுதியிருக்கோ அதை மீறி கல்யாணம் பண்றப்ப அதுக்கு தகுந்த பலனை அவன் அனுபவிச்சே தீரணும். இதுதான் வாஸ்து ஜோதிடம் ரெண்டும். அப்ப வாஸ்து நிபுணர்களும் சரி, ஜோதிட நிபுணர்களும் சரி, எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு வீட்டையும் சரிப்படுத்த முடியாது என்பது என்னுடைய ஆணித்தரமான வாதம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஜோதிடர்களும் சரி வாஸ்து நிபுணர்களும் சரி பெருத்து விட்டார்கள்.
எல்லாரும் இப்போ யூடியூப் போறாங்க, எல்லாரும் வாஸ்து நிபுணர்கள் தான், எல்லாரும் ஜோதிடர்கள் தான். நான் தான் ஜோதிடர் மாறுதட்டுறதுக்கு வழியே கிடையாது. நான் தான் வாஸ்து நிபுணர் அப்படிங்கிற வழி கிடையாது. ஏனென்றால் வாஸ்துவில் நிறைய குளறுபடிகள் உள்ளது, ஜோதிடத்தில் அதை விட குளறுபடிகள் உள்ளது. ஏனென்றால் பன்னிரண்டு ராசியில் இப்போ உதாரணம் மேசராசி அப்படின்னா அங்க வந்து அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இருக்கும். ரிஷபம் எடுத்துக்கிட்டோம்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம் இருக்கும். அப்ப ரிஷபராசிக்கு சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி பகை, ஆனால் அங்க இருக்காது. சிம்ம ராசி எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து மகம், பூரம், உத்திரம் இருக்கும். அது வந்து பூரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அது வந்து சூரியன் வீட்டில் இருக்கு. விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க வந்து அனுச நட்சத்திரம் இருக்குது, செவ்வாய்க்கு பகை. எல்லாமே முரண்பாடுகள் மொத்த உருவம் தான் ஜோதிடம். அதே போல முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான் வாஸ்து. ஒருத்தர் என்ன சொல்லுவாரு, கன்னி மூலையில செப்டிக் டேங்க் வைக்க வேண்டாம் பாரு, ஒருத்தர் அங்க வெய்யும் பாரு. ஒருத்தர் ஜல மூலையில வடகிழக்கு மூலையில லெட்டின் பாத்ரூம் வெய்யும் பாரு, ஒருத்தர் வைக்க வேண்டாம் பாரு. ஒருத்தர் அக்கினி மூலையில போர் போட வேண்டாம் பாரு, ஒருத்தர் போடும் பாரு. ஒருத்தர் அக்கினி மூலையில லெட்டினுக்கு குழி தோண்ட வேண்டாம் பாரு, இன்னொருத்தர் தோண்டும் பாரு. நடக்குதா இல்லையா? என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு. அதே மாதிரி ஜோதிடம் ஒருத்தர் செய்ய வேண்டாம்னு சொல்லுவார், ஒருத்தர் செய்யும் பாரு. உதாரணமா செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு தான் தோஷம் போகும். ஆனால் இன்னொருத்தர் சொல்லுவாரு, இது பரிகார செவ்வாய், குரு பார்த்துட்டாரு, செவ்வாய் ஆட்சி பெற்றுருச்சு, தோஷம் இல்லைம்பாரு. முரண்பாடு இருக்கிறதா இல்லையா? எத்தனை பொருத்தம் பார்த்து எத்தனை திருமணம் கேடுகிட்டு போயிருக்குது, எத்தனை வாஸ்து பார்த்து எத்தனை வீடம் மாத்திருக்கிறாங்க, வித்து இருக்காங்க, வித்துட்டு போயிருக்காங்க. பழனிக்கே நிறைய சொல்லுவோம். அது இப்போ கோயம்புத்தூர்ல போய் எனக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருச்சு. என்ன காரணம்? அவன் அவன் அஷ்டம திதியில் அன்னைக்கு கோயம்புத்தூர்ல அந்த வாஸ்து பூஜை செய்யறான். அஷ்டம திதி அன்னைக்கு அஷ்டம திதி அன்னைக்கு போர் போடுறான், நல்லா தான் இருக்கிறான். நான் இருக்கிற வீடு பக்கத்துலேயே போர் போட்டு மூணு வீடு கட்டியாச்சு. சித்திரை மாசம் ஆரம்பிச்சான், ஆடி மாசம் ஆரம்பிச்சான், வேலையை முடிச்சுட்டு இருக்கிறான். நல்ல மாசத்துல ஆரம்பிங்க, நல்ல திதியில் ஆரம்பிங்க, நல்ல நட்சத்திரம் ஆரம்பிங்க, அதெல்லாம் நடக்கலையே. காசு இருந்தாலுங்க போதுங்க, வாஸ்துவாவது ஜோதிடமாவது. காசு காசு இருந்தால் வாஸ்தும் பேசும், ஜோதிடமும் பேசும்.
சரி, இப்போ வாஸ்து பார்த்து கட்டணுங்கிறான். இப்போ பிராந்தி கடைக்கு ஏதாவது வாஸ்து இருக்கா? எங்கேயோ ஒரு மூலையில் வைக்கிறான், அங்கே வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகலையா? வாஸ்து பார்த்து கட்டி நடு ரோட்டில், அதாவது நாலு பேர் புழங்குற இடம், முச்சந்தி சார்ந்த இடம், நல்ல நாலு பேர் கூட இடத்துல கடை கட்டுறான். அந்த கடை வியாபாரமாக மாட்டேங்குது. என்ன காரணம்? காசு, காசு, காசு. அடுத்து பொருள். எந்த பொருளும் கிடைக்காத பொருளை எங்க கொண்டு வச்சாலும் வாங்குவான். கரும்பை தேடி எறும்பு போகும், எறும்பை தேடி கரும்பு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது வாஸ்துக்கும் பொருந்தும், ஜோதிடத்துக்கும் பொருந்தும். எங்கேயோ மூலையில் இருப்பான் ஒரு ஜோசியர், அவனுக்கு நாலு காசு சம்பாதிச்சுட்டு இருப்பான். பப்ளிக்காக உட்காந்துருப்பான் ரோட்டு மேலே. எத்தனையோ ஜோதிடர்கள் போர்டு போட்டு உட்காந்துருக்கான். எல்லாருக்கும் போயிடறாங்களா ஆளுகள்? மக்கள் போறாங்களா? கிடையாதுல்ல. முப்பது வருடம் அடியேன் இந்த தொழிலில் இருக்கிறேன். நஷ்டம், கஷ்டம், வேதனை, விரக்தி, சோதனை அனைத்தும் சந்தித்து வந்தவன். ஜோதிடம் என்னை வாழ வைத்தது. அந்த ஜோதிடத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும்ங்கிறனால தான் நான் இலவச ஜோதிட கிளாஸ் நடத்தலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறேன். ஏனால் ஜோதிடம் உண்மைதான், வாஸ்தும் உண்மைதான், நான் பொய் சொல்ல கிடையாது. ஆனால் எங்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை ஜோதிடர்களும் சரி, வாஸ்து நிபுணரும் சரி கடைபிடிக்க வேண்டும். அதை யார் கடைபிடிக்கிறா? காசு கொடுத்தா போதும். சரி, இப்ப நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, அவங்க நம்மகிட்டே பார்க்குற என்ன விதி? மற்றவங்ககிட்ட பார்ப்பாங்க. ஏன்னா மக்கள் யாரையும் நம்புறது கிடையாது. நிறைய மக்கள் பார்த்துட்டேன், எங்களையும் சொல்லுவாங்க, சாமி நான் அவர்கிட்ட பார்த்தேன், அவர் எதை சொன்னாருங்க, நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படிமா. இன்னொருத்தவங்க போய், சார் சாமி நான் அவங்க ரெண்டு பேர்கிட்ட பார்த்தேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பான். இது மக்களினுடைய குறை, மக்களின் அறியாமை. மக்களை வந்து இந்த ஜோதிடம் வாஸ்தும் அடிமுட்டாளாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறது. அவங்களுக்கு என்ன, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்கிறாங்க மக்கள். மக்களை இங்கே குறை சொல்ல முடியாது. இப்படியாவது செஞ்சு கஷ்டப்பட்டு வீடு கட்டுறோம், அந்த வீட்டில் போய் நம்ம குடியிருக்கணும்னு நினைக்கிறோம். கஷ்டப்பட்டு வீடு கட்டுவான், அந்த வீடு கடனுக்கு வித்துடுவான், கடன்காரன் வந்து பிடிக்கிட்டு போயிடுவான். அப்புறம் இது எங்க போய் வாஸ்து பேசுது, ஜோதிடம் எங்க பேசுது? வீடு கட்டுவான் அப்படிங்கிறா. வாஸ்துப்படி வீடு கட்டி அதுல நல்லா சண்டை இல்லாமல் இருக்கிறவங்க ஒரு குடும்பத்தை காட்டுங்க, சவால். எத்தனை பெரிய வாஸ்து நிபுணராக இருந்தாலும் சரி, அந்த நாம் இந்த வீட்டை கட்டி கொடுத்தேன், ஒரு தலைமுறை அதில் நிம்மதியாக இருந்தாங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம், சொல்ல முடியாது. அதே மாதிரிதான் நான் பொருத்தம் பார்த்து கொடுத்தேன், இந்த கல்யாணம் பண்ணினாங்க, இவங்க முப்பது வருஷம் நல்லா இருந்தாங்க, சொல்ல முடியாது.
ஏன்? அதுதான் ஆண்டவன், அதுதான் விதி, அதுதான் கர்மா. அந்த கர்மாவை யாரும் மீற முடியாது என்பது என் ஆணித்தரமான வாதம். நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் செஞ்சேங்கிறான். என்னையா நீங்க செய்ய முடியும்? உன்னையவே நம்புறானா மக்கள்? உன்னை நம்புற அப்புறம் மற்ற ஜோதிடம் இருக்க மாட்டான்ல. கடவுளையே கடவுளே ஒரு கடவுளை யாரும் நம்புறது கிடையாது. முருகன், விநாயகன், ஐயப்பன், ஆஞ்சநேயன், அம்மன், அதுலேயும் காளியம்மன், மாரியம்மன், துக்கையம்மன், அங்காளம்மன், அழகுநாச்சியம்மன், எத்தனையோ அம்மன். ஏன் மக்கள் யாரையும் நம்புறது இல்லை? நீ உனைய நம்புறியா, உனைய நம்புறியா, உனைய நம்புறியா? என்னை விட்டா என்கிட்ட வந்து முப்பது வருஷமா ஜோசியம் பார்க்கறாரு, உங்கள்கிட்ட முப்பது வருஷம் பார்க்கறாரு, அவர் வேற எங்கே போய் பண்ணி பார்க்குறியா? பின்னாடி விலை குடிச்சிட்டு போவியா? அதே மாதிரி வாஸ்து, நான் தான் பிளான் போட்டு கொடுத்தேன், அந்த விழா பிளான் போட்டு வீடு கட்டுறேன். டேய், உனக்கு முதலே நாலு பேர் கேட்டிருப்பான். என்ன ஏன் இந்த ஆதகமான பதிவுனா, அதுவும் இந்த மூணு வருட கொரோனாவுக்கு பிறகு நிறைய ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறேன். ஏன் பாதிக்குது, ஏன் இந்த பிரச்சனை, ஜோதிடம்ங்கிறது என்ன உண்மையா பொய்யா, வாஸ்து உண்மையா பொய்யா, மண்டையை போட்டு குடைஞ்சிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்? ஜோதிடமும் சரி வாஸ்துவும் சரி ரிஷிகள் காலத்தில் உண்மை, இந்த காலத்தில் பயன்படுத்த விதம் தவறு. ஆகையால் வாஸ்து நிபுணர்களும் ஜோதிட நிபுணர்களும் நான் தான் இதை செய்தேன் என்றால் என் கேள்விக்கு நீங்கள் பதிலை சொல்ல வேண்டும். சொல்லுங்கள், பார்க்கலாம்.